Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் instagram and Facebook ரெண்டுலையுமே வந்து ஃபாலோ பண்ணலாம். எல்லா லிங்க்குமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் வந்து பார்க்க போகிறோம். ஏர்லி மார்னிங்லேருந்தே vlog shoot பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஆதோவுக்கு வந்து ஆஸ் யூஷுவல் நம்மளோட ரெகுலர் ஸ்கூல் ரொட்டீன்லாம் முடிச்சு ஆதோ வந்து ஸ்கூலுக்கு கிளப்பி அனுப்பிச்சாச்சு. வியானா மேலே இருந்துட்டு ஆதோவுக்கு வந்து பாய் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு ஃபைவ் ஃபிஃப்டீனுக்கு எந்திரிச்சேன் அப்படின்னா எனக்கு ரொட்டீனுக்கு வந்து டைம் வந்து கரெக்டாக இருக்கும். காலையில் ஃபஸ்ட்டு டாஸ்க்காக வந்து ஆதோ கிளப்பி அனுப்பிச்சிட்டாலே வந்து பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ரெகுலர் ரொட்டீன் வந்து இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான ரொட்டீன் இருக்கும். ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரொட்டீன் vlogs வந்து நான் ஷேர் பண்ணியிருப்பேன். வேறு ஏதாவது அது இல்லாமல் வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ வியானாக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக நான் கொடுத்துட்ருக்க ஒரு ப்ராடக்ட்டை பற்றி தான் உங்க கூட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ சோச்சி ஃபுட்லேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேந்திரம் பவுடர், ஸ்ப்ரவுட்டட் ராகி பவுடர், அதுக்கப்புறம் நேந்திரம் பவுடரோட பாதாம் மிக்ஸ் பண்ணது, நேந்திரமோட ராகி மிக்ஸ் பண்ணது, அந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. இதான் வந்து நான் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து வியானாக்கு வந்து கொடுத்துட்ருக்கேன். மெயினாக வந்து பேபி ஃபுட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அதுக்காக தான் இதை மெயினாக ஷேர் பண்ணுறேன். அவங்களோட கான்டாக்ட் நம்பர் அதுக்கப்புறம் லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட ராகி மிக்ஸ் வச்சு தான் வந்து ராகி கஞ்சி வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்திருக்கேன். முளைக்கட்டின ராகி பவுடர், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக கடையில் ராகி மாவு வாங்குறத விட இது ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா எந்த ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே இல்லாமல் முளைக்கட்டின ராகி வந்து பேட்ச் பேட்சாக தான் செய்வாங்க. ஸோ உங்களுக்கு இவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டா கூட அதுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சும் கொடுப்பாங்க. எந்த ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் இல்லைனாலும் நீங்கள் சின்ன க கை குழந்தைங்கள்லேருந்து அடல்ட்ஸ் வரைக்குமே நம்ம இதெல்லாமே யூஸ் பண்ணலாம். ஸோ இவங்களோட ராகி வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி ராகி கூழ் மாதிரி வந்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இன்றைக்கி நான் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். வியானாக்கு வந்து ராகி கூழுக்கும் வந்து இதை நான் யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பேன் கேக் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு ராகி மாவுக்கு இந்த முளைக்கட்டின ராகி மாவு வந்து யூஸ் பண்ணிப்பேன். ஸோ நம்மளால் வந்து செஞ்சிட்ருக்க முடியல, மாவெல்லாம் அரைக்க முடியல அப்படின்னா கண்ணை மூடிட்டு உங்கள் ப்ராடக்ட்டை வந்து வாங்கலாம். ஸோ நம்ம மெயினாக வந்து ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் நல்லா ஹெல்த்தியாக வந்து இருக்கக்கூடிய ப்ராடக்ட் தான் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். நல்லா கூழ் வந்து கிண்டியாச்சு. எங்களோட எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து நான் நிறைய தடவை யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் வந்து உங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து சம்மர் சீசன் அப்படின்னால நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் வந்து நல்லா இந்த மாதிரி குளிர்ச்சியானது கம்மங்கூழ், ராகி கூழ் இந்த மாதிரிலாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா நமக்கு பாடியும் வந்து கூலாகும், வயிறும் வந்து நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ஹீட்னஸை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இது வந்து ஒரு நல்ல பிரேக்ஃபாஸ்ட்டு. நல்லா தண்ணி ஊற்றி, நான் தயிர் வந்து திக்காக இருந்தால் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால தயிர் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மோர் கூட நீங்கள் அடித்து ஊற்றி ராகி கூழ் வந்து ரெடி பண்ணலாம். தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்தாச்சு. ஸ்ப்ரவுட்டட் ராகி மிக்ஸு, அதுக்கப்புறம் நேந்திரம் பொடி, இது எல்லாமே வந்து நீங்கள் பல்காக வேணும், ஒரு கிலோ வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க ரெடி பண்ணி தருவாங்க. நல்லா ஃபைனாக சாப் பண்ணால் சின்ன வெங்காயம், கருகாப்பில், கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கியாச்சு. நல்லா ஒரு ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட்டும் வந்து ரெடி பண்ணியாச்சு. ராகி ரொட்டிக்கெலாம் கூட இவங்க மாவு வந்து நான் யூஸ் பண்ணுவேன், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஐஸ்கிரீமு, கூல்ட்ரிங்க்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து சம்மருக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ராகி கூழ், கம்மங்கூழ், மோர், தயிர் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் வந்து இதுதான். எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் வந்து நான் ரெடி பண்ணியிருந்தேன்.
ரியானாக்கு வந்து நேற்று ராகி கூழ் கொடுத்தேன். ஸோ இன்றைக்கி வந்து நேந்திரம் பவுடர் மிக்ஸ் வந்து நான் தோசையில் ஆட் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதான் வந்து எடுத்திருக்கேன். நேந்திரம் பழம் பவுடர் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து சாலிட் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஃபுட்டு. மெயினாக வந்து நேந்திரம் பழம் பவுடரில் வந்து பார்த்திங்கன்னா கார்போஹைட்ரேட் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, கால்சியம், அயன், ஃபைபர், ப்ரோட்டீன் இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் வந்து நம்ம ஆறு மாதத்துலேருந்தே குழந்தைங்களுக்கு வந்து இதை கொடுக்கலாம். ஆறு மாதம் ஏழு மாதம் குழந்தைங்களுக்கு வந்து இது அப்படியே வந்து கூழ் மாதிரி காய்ச்சி நீங்கள் வந்து கொடுக்கலாம். நல்லா ரொம்ப நேரத்துக்கு ஃபில்லிங்காகவும் இருக்கும், ஹெல்த் பெனிஃபிட்ஸும் ஜாஸ்தி. ஸோ வியானாக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தோசை வந்து பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் தோசையில் வந்து நேந்திரம் பவுடரை வந்து மிக்ஸ் பண்ணி நான் வந்து கொடுத்துருவேன். ஸோ இந்த மாதிரி நம்ம பேன் கேக்கில் மிக்ஸ் பண்ணலாம். இப்போ சத்து மாவு கஞ்சி காய்ச்சறோம் அப்படின்னா அதுலேயே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நேந்திரம் கஞ்சி மிக்ஸை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் வந்து நம்ம போரி ஸ்டேஜில் பண்ணி கொடுக்கலாம். இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து சாம்பார் தான் பண்ணியிருந்தேன். ஸோ அதுலேருந்து கொஞ்சம் சாம்பார் ஊற்றி இந்த தோசையில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து சாப்பிட்டுப்பாங்க. நீங்களும் உங்கள் ப்ராடக்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். மார்னிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நானும் வந்து வெளியே கிளம்பிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா டெக்ஸ்வேலியில் வந்து ஒரு ஈவெண்ட் இருக்குது. ஸோ அதுக்கு தான் வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். நானே ஹஸ்பண்டோட அண்ணா பசங்க, அக்கா பையன் அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. ஸோ நாங்கள் மூணு பேரும் தான் வந்து கிளம்பி போயிருந்தோம். நானும் அரவிந்த், கவின் மூணு பேரும் வந்து போயிருந்தோம். டெக்ஸ்வேலி வந்து பார்த்திங்கன்னா இதுதான் செகண்ட் டைம் வரேன். ஸோ எங்கள் வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அந்த மாதிரி வந்து ட்ராவலிங் டைம் இருக்கும். இங்கே தான் வந்து இன்றைக்கி இந்த ஈவெண்ட் நடக்குது. ஃபெப் ஃபோர்டீன்த் அன்றைக்கி தான் வந்து இந்த ஈவெண்ட் வந்து வச்சுருந்தாங்க. ஃபெப் ஃபோர்டீன் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டெக்கரேஷன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருந்தாங்க. என்னோடய அவுட்ஃபிட் வந்து பார்த்திங்கன்னா ஷாப்பர் ஸ்டாப்பில் வந்து தீபாவளிக்கு வந்து ஷாப் பண்ணது ரெடிமேட் ட்ரெஸ் தான். போனோடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து மீட் பண்ணியிருந்தாங்க. அப்படியே அவங்கள பார்த்துட்டு அவங்க பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் உள்ளே போயிட்டோம். ஃபெப் ஃபோர்டீன் அப்படிங்கிறதுனால திரும்புகிற பக்கம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஹாட்டின் போட்டு ஃபுல்லாக லைட்டிங்ஸு, ஃப்ளார்ஸ் அதெல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. சென்டர் ஆஃப் the ஹாலில் தான் வந்து இந்த ஈவெண்ட் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஸ்டேஜ் எல்லாம் போட்டு ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. எங்களோட இன்ஃப்ளூயன்சஸ்லேயே ஒருத்தவங்க வந்து அவங்களோட பிராண்டும் வந்து இன்றைக்கி லான்ச் பண்ணுறேன்னு சொல்லி அவங்களும் வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து இன்சர்ட் பண்ணியிருந்தாங்க. ஷாகிஸ் vlog வந்து டிஷர்ட்ஸ்லாம் வந்து கஸ்டமைஸ் பண்ணி அதுக்கும் வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. So Kirthi's vlog, home entertainment vlog, நாங்கள் அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு நிறையா இன்ஃப்ளூயன்சஸ், ஃபுட் vloggers அவங்க எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. ஸோ ஷாகிஸ் vlog இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா டிஷர்ட்ஸ் வந்து இன்றைக்கி லான்ச் பண்ணுறாங்க. வெளியே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹாட் இன் ஷேப்பில் வந்து பலூன் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு. அங்கே போய் நின்றுட்டு ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். நாங்கள் மார்னிங் வந்து ஒரு லெவன் ஓ கிளாக்கே வந்துட்டோம். ஃபங்க்ஷன் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அது வரைக்கும் ஃபுல்லாக வந்து எல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஃபோட்டோஸ் எடுக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு எல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம்.
ரிஹர்சல்ஸ்லாம் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஈவெண்ட் ஸ்டார்ட் பண்ண இன்னும் டைம் இருக்க மாதிரி இருந்துச்சு. சரி, சுற்றி இருக்க ஷாப்ஸ் எல்லாம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு இருந்தோம். உள்ளே என்ட்ரானோடனே ஃபர்ஸ்ட் ஷாப் வந்து இதுதான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா bags, bed spreads, quilt, towels, mat இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து கிடைக்கும். ஈரோடில் ஃபேமஸான ஐட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டவல்ஸு, மேட்ஸு இதெல்லாம் தான். ஸோ கொங்காலம்மன் ஸ்ட்ரீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுதான் வந்து அந்த மார்க்கெட் ஏரியா. அங்கே போயிட்டோம் அப்படின்னா இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே அங்கே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஷாப் தான் இது. வெளியே சுற்றியும் ஸ்டேஜ் சுற்றி நிறையா ஸ்டால்ஸ் எல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோகோனட் ஷெல்ஸ் வச்சு நிறையா ஐட்டம்ஸ்லாம் வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. கரண்டி, அதுக்கப்புறம் ஸ்பேச்சுலா, சின்ன ஸ்பூன்ஸ் மாதிரி, புட்டு மேக்கர், அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து கஸ்டமைஸ் பண்ணி அதெல்லாமே வந்து இந்த ஷாப்பில் இருந்துச்சு. ஃபெமினைனோட ஷாப்பு, அந்த மாதிரி சுற்றி வர நிறையா ஷாப்ஸ் எல்லாமே வந்து ஸ்டால்ஸ் மாதிரி வந்து போட்டு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாமே வந்து நாங்கள் விசிட் பண்ணிகிட்டு இருந்தோம். Toys and stationery items, decor piece அதெல்லாமே வச்சு ஒரு ஸ்டால் இருந்துச்சு. அங்கே ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. பட் காஸ்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. ஸோ அந்த ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். சரி, வியானாக்கு வந்து குட்டியாக ஏதாவது ஒரு டாய் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். வியானா வந்து வீட்டிலே விட்டுட்டு வந்தாச்சு. சரி, வந்ததும் வியானா நினப்பா இருந்துச்சு. சரி, இதை வாங்கிட்டு போய் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இந்த டக் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லைட் எரியும். சரி, அதை மட்டும் பில் போட்டு வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் ஈவெண்ட்டும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபேஷன் ஷோ மட்டும்தான் இன்றைக்கி ஈவெண்ட்டு.
எஸ் மக்களே, now the event will start with the மங்களகரமா ஒரு குத்துவிளக்கு ஏத்தி இந்த ஈவெண்ட் தொடங்குது. The Red Carpet Fashion Show proudly presents by M Square Productions. Yes, early morning இல்லதான்.
வியானோட ஹாஃப் பர்த்டே வந்து செலிப்ரேட் டெக்ஸ் தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க தான் வந்து இந்த ஈவெண்ட்டும் வந்து ஆர்கனைஸ் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபேஷன் ஷோவும் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ஈவெண்ட்டை முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். மேலே இருக்க ஷாப்ஸ்லாம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சோம். பட் டைம் இல்லை அப்படிங்கிறதுனால அங்கேருந்து கிளம்பியாச்சு. இப்போ நியூவாக வந்து பார்த்திங்கன்னா வெளியே வர இடத்துல வந்து மெக்டொனால்ட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சரி, அங்கே போயிட்டு ஒரு பர்கர் சாப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் வந்திருந்தோம். ஸோ ஆர்டர் வந்து டிஸ்பிளேலேயே நம்ம வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஈரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே மட்டும்தான் இருக்குது. அதுவும் இப்போ தான் வந்து புதுசாக வந்திருக்கு. வேணுங்கிற ஐட்டம்ஸ்லாம் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணிவிட்டு ஆர்டருக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரி பெரி பன்னீர் பர்கர், அதுக்கப்புறம் ஒரு காஃபி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பர்கர், அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, அதுக்கப்புறம் வந்து ஒரு ட்ரிங்க்கும் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாருமே வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு எனக்கா ஒரு நாள் வந்து இந்த மாதிரி சாப்பிட்ணுன்னு தோணும் போது இந்த மாதிரி ரிலாக்ஸாக வெளியே போய் சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு பிளேஸு. பட் எல்லாத்துக்குமே வந்து மெக்டியோட டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா சிலர் வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்றது வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. பட் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெடிஷ்னலான ஈரோடு ஃபுட்டு, ஈரோடு ஹோட்டல்ஸ் வந்து பிடிக்கும். எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சாண்ட்விச் அண்ட் சப்வே வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ பர்கர் அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட்டதில்ல. பட் இவங்களோட பெரிய பெரிய பர்கர் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு. நிறைய வெஜிடபிள் ஸ்டஃப் பண்ணி தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லாம் ஆர்டர் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஜாலியாக பேசிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தோம். வியானாக்கு வந்து ஒரு பலூனும் வந்து வாங்கியாச்சு. அங்கேருந்து கிட்ஸ் வந்தாலே வந்து பார்த்திங்கன்னா பலூன்ஸ்லாம் வந்து கொடுப்பாங்க. காஃபி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபில்டர் காஃபி அளவுக்கு இல்லை, பட் நல்லா தான் இருந்துச்சு. ஸோ காஃபியும் குடிச்சிட்டு எல்லாமே வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. நீங்கள் ஈரோட்டில் இருந்தீங்க அப்படின்னா எத்தனை பேர் வந்து மெக்டி போயிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் வீட்டுக்கு போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து ஒரு டூ தேர்ட்டி அந்த மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்களோட டே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வேறு எந்த மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.